இப்போது நீங்கள் ஏன் கற்பாக்குறீங்க கொஞ்சம், நான் ஏன் கொஞ்சம் சிவப்பாக இருக்கிறேன், கவிதா ஏன் குண்டாக்குது, ரமேஷ் ஏன் ஒல்லியாக இருக்கிறாரு, ஒருத்தர் ஏன் ரொம்ப பணக்காராக இருக்கிறாங்க, ஒருத்தர் ஏன் ரொம்ப ஏழையாக இருக்கிறாங்க, புரியுதுங்களா? இப்படி எத் எவ்வளவோ வேறுபாடு இருக்குது. ஒரு ஒருத்தர் கல்வியில் ஸ்மார்ட்டாக இருக்கிறாங்க, ஒருத்தருக்கு பத்து தான் சொல்லிக் கொடுத்தா கூட புரியுறதே இல்லை, புரிஞ்சுக்கிற கெப்பாசிட்டியே இல்லை, சொல் புத்தியும் இல்லை, சுய புத்தியும் இல்லை, அவங்களுக்கே புத்தி இல்லை, மற்றவங்க சொன்னாலே கேட்கறதில்ல, அப்படியே வாழ்ந்துட்டு போயிடலான்னு கேர் பண்ணிக்காமல் இப்போ எப்படி இருக்கிறோமோ அப்படியே இருந்துட்டு போயிடலான்னு போயின்னுக்கிறாங்க சில பேர்.
ம். ம்.
இப்படி எவ்வளவோ வேறுபாடு, எட்நூறு கோடி பேர் இருந்தாலும் எட்நூறு கோடி மக்கள்கிட்டையும் நிறைய வேறுபாடு இருக்குது. அப்போ அந்த வேறுபாடு எதனால் வருது அப்படின்னு சுவாமிஜி ஒரு விளக்கம் சொல்கிறார். இந்த மனிதருள் வேறுபாடு எதனால் அப்படின்னு மட்டும் நீங்கள் நல்லா நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்கள் மன அழுத்தம் இல்லாத லைஃப்பை லீட் பண்ணின்னு போயினே இருக்கலாம் அப்படின்றாரு. மனிதர்கள் பதினாறு காரணங்களால் வேறுபடுகிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பதினாறு காரணங்களை டிட்டர்மைன் பண்ணுறது ஏழு வேல்யூஸ் என்று சொல்லக்கூடிய சம்பத்துகள், ஏழு சம்பத்து, செவன் வேல்யூஸ் அப்படின்றார். என்ன அந்த செவன் வேல்யூஸ்ன்னா, உருவ அமைப்பு, ரெண்டாவது பார்த்திங்கன்னா அறிவு, மூன்றாவது குணம், நாலாவது கீர்த்தி அல்லது புகழ், ஐந்தாவது உடல் வலிவு, ஆறு சுகம், ஏழு செல்வாக்கு. இந்த ஏழு வேல்யூஸ் அடிப்படையில் தான் இந்த பதினாறு காரணங்களால் மக்கள் வேறுபடுகிறார்கள் அப்படின்றார். அப்போ இந்த ஏழு வேல்யூஸில் முதல்து உடல் அமைப்புன்னா, இவங்க பார்ப்பா இவங்க அத்தை மாதிரியே இருக்கிறாங்க, இவங்க பார்ப்பா இவங்க தாத்தா மாதிரியே இருக்கிறாங்க, இவங்க பாருங்க அப்படியே அப்பனை உரிச்சு வச்சுக்கிறாங்க, இவங்க பாருங்க அம்மா மாதிரியே இருக்கிறாங்க அப்படின்னு அந்த ஒரு தோற்றத்தை வச்சே ஒரு எடை போடுறோம் இல்லையா, இவங்க இன்னார் மாதிரி இருக்கிறாங்கன்னு, அதுதான் அந்த உடல் அமைப்புன்றது.
ம். அமைப்பு.
அப்போ அந்த உடல் அமைப்பு தோன்றுவதற்கு அவங்களுக்கு அப்படியே வர்றதுக்கு காரணம் அவங்க உண்ட உணவின் அடிப்படையில், தாயின் கருவிலிருந்து வந்த ஜீன்களுடைய அடிப்படையில் இவங்க உடம்புல ஒரு சில ரசாயன மாற்றங்கள் உருவாகி இந்த ஒரு ஸ்ட்ரக்சர், இந்த ஒரு ஃபீச்சரை அவங்களுக்கு கொடுத்துருக்குது. அப்போது ஒவ்வொரு தாயினுடைய உடல்நிலை, மனநிலை, புரியுதுங்களா, அவங்க வாழ்ந்து வர சூழ்நிலையில் அவங்க சாப்பிட்ட சாப்பாடு, அதுக்கேற்ற ஒரு ரசாயன தன்மை இந்த உடலில் இருக்கும். அவங்க ரீப்ரொடக்ஷன் பண்ணும்போது அதுக்கேற்ற மாதிரி தான் நம்முடைய உடல் அமைப்பு அப்படின்றது இருக்கும். அதனால் உடல் அமைப்பில் மக்கள் வேறுபட்டு இருக்கிறாங்க. ரெண்டாவது பார்த்திங்கன்னா அறிவின் உயர்வு, அறிவு. இப்போது டெக்னிக்கல் எஜுகேஷன் படிக்கிறவங்க இருக்கிறாங்க, பாலிடெக்னிக் ஐடிஐ படிக்கிறவங்க இருக்காங்க, அஞ்சாவது எட்டாவது படிக்கிறவங்க இருக்காங்க, tenth twelfth U G P G doctorate வரைக்கும் படிக்கிறாங்க. அதுலேயும் ப்ரொஃபஷனல் கோர்ஸ் தனியாக, கம்ப்யூட்டர் எக்ஸ்பர்ட் தனியாக, சயின்டிஸ்ட்டு தனியாக, பொறியியல் வல்லுநர்கள் தனியாக, டீச்சர்ஸு தனியாக, நர்ஸு தனியாக, இப்படி விதவிதமாக கல்வி இருக்குது. அந்த கற்ற கல்வியினுடைய அடிப்படையில் அவங்க அறிவு இருக்கிறதுனால அந்த அறிவு நிலையில் மக்களிடம் வேறுபாடு இருக்கிறது.
ஒரு மூளை உழைப்பு செய்கிற கம்ப்யூட்டர் எக்ஸ்பர்ட்டுக்கும் ஒரு உடல் உழைப்பு செய்கிற ஒரு மேஸ்திரி, ஒரு கொத்தனாருக்கும் வேறுபாடு இருக்குமா இருக்காதா?
ம்.
அப்போ தான் அந்த அறிவில் வேறுபாடு அப்படின்றது. மூணாவது பார்த்திங்கன்னா குணம், மென்டாலிட்டி. அவர் பார்ப்பா சரியான கோவக்காரப்பா, அவர் சிடுமூஞ்சி அப்படின்னு அவரை பற்றி நம்ம ஒரு ஒப்பீனியன் சொல்கிறோம். இன்னொருத்தரை பார்க்கும்போது எத்தனை முறை கேட்டாலும் அவங்க பொறுமையாக சொல்லித் தருவாங்க, அது ஒன்றும் அவங்ககிட்ட ஒரு ஈகோவே கிடையாது அப்படின்ற மாதிரி ஒருத்தரை நம்ம ஜட்ஜ்மெண்ட்டு பண்ணுறோம். இப்போ இதுதான் வந்து குணம் அப்படின்றது அவங்களுடைய கேரக்டர். நாலாவது பார்த்திங்கன்னா கீர்த்தி அல்லது புகழ் அப்படின்னு சொல்கிறார். இப்போ அந்த புகழ் அப்படின்றது யாருக்கு எப்படி வருது? ஒன்று பணம் அதிகம் வந்தால் புகழ் வருது, ஒன்று அரசியல் செல்வாக்கு இருந்தால் புகழ் வருது, நல்ல கல்வி அதுக்கேற்ற நல்ல வேலை அதுக்கேற்ற நல்ல சம்பளம் இருந்தால் புகழ் வருது. இந்த மாதிரி அவங்கவுங்க ப படுத்திருக்கிற கல்வி, பெற்றிருக்கிற செல்வம், அதுக்கேற்ற வகையில் அவங்களுக்கு வந்து புகழ் அப்படின்றது ஒன்று இருக்குது. அந்த புகழினால் வேறுபட்டு இருக்கிறாங்க. இப்போ சாருக்கு வந்து ஜோதிடம் ப்ளஸ் பாயிண்ட்டு, செகண்டு நிருபர் அப்படின்னு டிஸ்ட்ரிக்ட் லெவலில் இருக்கிறதுனால அவருடைய செல்வாக்கு அதுதான். இப்போ இந்த ரெண்டையும் பயன்படுத்தி சில விஐபிஸை தன் கைக்குள்ளே வச்சுங்கிறாரு. ஸோ அவங்கள கூப்பிட்டு வந்து இங்கே ஆக வேண்டிய ப ப பணிகள்லாம் முடிச்சுக்கிறாரு. இபி, தண்ணி கனெக்ஷனு, இன்னும் இந்த வரி டேக்ஸபிள் அமௌண்ட்டு அதையெல்லாம் கொஞ்சம் வந்து அவர் மினிமைஸ் பண்ணிக்கிறாரு தனக்கு இருக்கிற செல்வாக்குனால். அந்த மாதிரி. அடுத்தது பார்த்திங்கன்னா உடல் வலிவு. எல்லாருக்கும் உடல் வலிமை ஒரே மாதிரி இருக்காது. அவங்கவுங்க செய்கிற வேலையினுடைய அடிப்படையில் அந்த உடல் வலிமை இருக்கும். முன்ன சொன்ன மாதிரி மூளை உழைப்பு, கம்ப்யூட்டரில் உட்காந்து வேலை பார்க்குறவங்களுடைய உடல் வலிமை எப்படி இருக்கும், தினம் வெயிலையும் மழையிலும் அடிபட்டு வேலை செய்கிற உடல் உழைப்பாளிகள் அவங்க உடல் அமைப்பு எப்படி இருக்கும், வேறுபட்டு தான் இருக்கும். அதனால் இப்போ தச்சு வேலை செய்கிறவங்கன்னா அவங்களுடைய உடல் வாகு, துணி துவைக்கிறாங்க டோபின்னா அவங்க உடல்வாகு, ஆசிரியர்கள்னால் அவங்க உடல்வாகு, மருத்துவர்கள்னால் அவங்களுடைய உடல் வலிமை அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். இப்போ மருத்துவர்கிட்ட பார்த்திங்கன்னா ஃபிசிக்கலாக அவ்வளோ அவங்க ஸ்ட்ராங்குன்னு சொல்ல முடியாது. நல்லா சாப்பிடுவாங்க, ட்ரீட்மெண்ட்டெல்லாம் பார்க்குவாங்க. ஆனால் சாதாரண ஒரு நல்ல உழைப்பாளிக்கிட்ட இருக்கிற ஸ்டாமினா அவங்கக்கிட்ட இருக்காது இருக்காது நமக்கு அது தெரியும்.
இருக்காது.
இப்போ இதை வந்து சர்வசாதாரணமாக ஒருத்தரே தூக்கிடுவாங்க. ஆனால் ஒரு டாக்டரு யோசனை பண்ணுவார், ஐயோ இது போய் நம்மளால் தூக்க முடியுமா அப்படின்னுவார். ஒன்று ஈகோ, ஒன்று தூக்கணுன்ற அவசியம் இல்லைன்னா அப்படின்ட்டு கண்டுக்காமல் இருப்பாங்க.
அவங்ககிட்ட அறிவு அதிகம், ஒரு உடல் உழைப்பு கம்மி.
அறிவு அதிகம், உடல் உழைப்பு கம்மி. அதனால் இதை தூக்கணும்னு நினச்சா கூட இன்னொருத்தருடைய உதவியை வந்து எதிர்பார்ப்பாங்க. ஆனால் கடுமையான உடல் உழைப்பை இது என்ன சார் அப்படின்ட்டு ரொம்ப அசால்ட்டாக தூக்கி நவுத்தி வச்சுருவாங்க. அதுதான் உடல் வலிவு. சுகம், செல்வாக்கு. சுகம்ன்றது என்ன? அந்த காலத்தில் கடிதம் எழுதும்போது நான் இங்கு நல்ல சுகம், நீங்கள் சுகமா, நலம் நலமறிய ஆவல் அப்படின்னு தான் எழுதுவோம். அந்த நலம்ன்றது இந்த சுகம்ன்றதெல்லாம் ஒன்று தான். அதாவது திருப்தி.
என்கிட்ட எந்த குறையும் இல்லை. எனக்கு ஒரு ஹெட்மாஸ்டர் இருந்தார். வணக்கம் சார், எப்படிங்க சார் இருக்கிறீங்க? குறைச்சலே இல்லைம்மான்னுவார், குறைச்சலே இல்லைம்மான்னுவார். என்னை அவருடைய ரெண்டாவது மகள்னு தான் சொல்லுவார். பெரிய பொண்ணு காமாட்சி திரும திருவண்ணாமலையில் இருக்கிறாங்க.
ம்.
என்னை வந்து ரெண்டாவது மகள் அப்படின்னு தான் நினச்சிப்பார். ஒவ்வொரு வருஷமும் பெரும்பொங்கல் அன்னைக்கு ஒரு பதினொன்று பன்னெண்டு மணிக்கு ஃபோன் பண்ணி பொங்கல் வாழ்த்துக்கள்மா, பால் பொங்கியாச்சா விடாத கேட்பார்.
அப்படின்னு தான் கேட்பேன்.
பொங்கல் வாழ்த்துக்கள்மா, பால் பொங்கியாச்சா அப்படின்ற கேள்வி கேட்பார். பொங்கல் அன்னைக்கு அப்படி கேள்வி கேட்கணுமா. அந்த பொங்கல் பானையில் தண்ணி ஊற்றிட்டு கழுத்து வரைக்கும் சாயங்காலத்துக்கு தான் அவ்வளோ பால் ஊற்றுவாங்க. அந்த வெறும் தண்ணியை நெருப்பு போட்டு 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 அந்த புது பானை கொதிக்க வச்சு கொதிக்க வச்சு கொதிக்க வச்சு அந்த தண்ணி பாலோடு சேர்ந்து பொங்கி வரணும்.
ம்.
வெறும் தண்ணியாக இருந்தால் ஆவியாக தான் போயினே இருக்கும், கீழே பொங்கி வழியாது.
ஆமாம்.
ஆனால் அந்த கொஞ்சம் பால் ஊற்றிட்டோம்னா பால் எப்பவுமே ஓவர் சூடாச்சுன்னா பொங்கி வரும். இப்போ அந்த பொங்கி வர திசையை கூட பார்ப்பாங்க, நல்லது கெட்டதான்னு சகுனம் பார்க்குறவங்க.
ஆமாம்.
அந்த பொங்கி வந்த அப்புறம் தான் கும்பிட்டுட்டு மூணு முறை கையில் எடுத்து எடுத்து அள்ளி போட்டுட்டு அப்புறம் கூட அப்படியே கூட தூக்கி போடுவாங்க.
ம். அரிசி போடுவாங்க.
அந்த பால் பொங்குறதுன்றது ஒரு நல்ல சகுனமாக ஒவ்வொரு வீட்லையும் அந்த பெரும்பொங்கல் அன்னைக்கு.
ம்.
அவர் எண்பது எண்பத்தஞ்சு வயசு இருக்கும் உயிரோடு இருந்தார். அப்போ என்கிட்ட கூட அசோக் நகர் ஆசை நகரில் நான் அவர்கிட்ட வேலை செஞ்சேன். அதனால் பால் பொங்கியாச்சாமா அப்படின்னு ஒவ்வொரு முறையும் கேட்பார். இப்போது அவர் தவறி ஆறு ஏழு மாதம், கிட்டத்தட்ட ஒரு ஒம்பது மாதம் ஆகுது இறந்துட்டார். வயோதிகம் தான் காரணம், வேற ஒன்றும் இல்லை.
ஆ.
இப்போ என்ன சொல்லிட்டு வந்தேன், உடல் வலிவு சுகம்.
உடல் வலிமை சுகம்.
சுகத்துக்காக சொன்னேன். சுகம் அப்படின்றது நம்முடைய உடலில் எந்த விதமான நோயும் இல்லை. நம்ம உடம்பு ஈஸ் டிஸ் ஈஸ்னா தான் நம்மக்கிட்ட ஏதோ நோய் இருக்குதுன்னு அர்த்தம்.
நோய் இருக்குது.
அப்போ உடலில் நோய் இல்லாமல் இருக்கிறது தான் ஆரோக்கியம்.
ம்.
அந்த ஆரோக்கியம் தான் சுகம். இந்த சுகத்தின் அடிப்படையில் நிறைய பேர் வேறுபடுறாங்க.
வேறு
ஒருத்தர் கேட்டால் என்ன சொல்கிறாங்க, காடு வா வான்னுது, வீடு போ போனதுன்னு வாழ்க்கையில் இருக்கிற ஒரு சலிப்பு வந்து அப்படி சொல்கிறாங்க.
போ போனது. சொல்கிறேன்.
சில பேருக்கு தலை நோவுன்னா தலை நோவு ஆறு மாதம் போராடிங்கிறன்னுவாங்க, வயிற்று நோவு போராடிங்கிறன்னுவாங்க, அல்லது இந்த கர்ப்பப்பை எடுத்தால் வந்து இப்படி ஒன்று மாற்றி ஒன்று எதானா ஒன்று வந்துனே இருக்குதுன்ட்டு அவங்கவுங்க சலிப்பு வந்து சொல்லிக்குவாங்க. அப்போ இந்த சுகம் வந்து எல்லாருமே ஹண்ட்ரட் பர்சன்ட் நிறைவாக இருக்காங்கன்னா இல்லை. சில பேர் சுகத்தோடு இருக்கிறாங்க, சில பேர் சுகத்தோடு இல்லை. சில நாள் சுகமாக இருக்கிறாங்க, சில நாள் சுகமாக இல்லை. இதில் மனிதர்கள் வேறுபடுகிறார்கள்.
வேறு.
சுகம்க்கு அப்புறம் பார்த்திங்கன்னா செல்வாக்கு. இவருடைய செல்வாக்கு நிருபர், ஜோதிடம்.
ம்.
இப்போ உங்களுடைய செல்வாக்குன்னா உங்களுடைய தொழில் தான் உங்களுக்கு செல்வாக்கு.
சரி.
இப்போ ரெண்டாவது செல்வாக்கு ஜோதிடத்தால் உங்களுக்கு வரப்போகுது.
ம்.
அந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் செல்வாக்கு அரசியலில் பின்புலம் இருக்கலாம், பணம் ஃபைனான்ஸில் பின்புலம் இருக்கலாம், வேலைனால் இருக்கலாம், பரம்பரை சொத்து அதனாலும் செல்வாக்கு.
வேலைனாலும் அதுவும் ஒரு செல்வாக்கு.
இப்போ டாக்டர் மாதிரி அந்த தொழில் அடிப்படையில் ப்ரொஃபஷனல் அடிப்படையில் கூட உங்களுக்கு செல்வாக்கு அமையலாம். இந்த இந்த ஒரு செல்வாக்கின் அடிப்படையில் மக்கள் வேறுபடுகிறார்கள். இந்த ஏழு சம்பத்து தான் இந்த பதினாறு காரணமும் வர்றதுக்கு காரணம் மக்கள்கிட்ட.
ம்.
எட்நூறு கோடி பேர் இருக்கிறாங்க மக்கள். எட்நூறு கோடி பேரும் ஒரே மாதிரி இருக்கிறாங்கன்னா இல்லவே இல்லை. எட்நூறு பேருக்கும் கைரேகை எப்படி தான் இருக்கும்?
வெவ்வேறு தான்.
வெவ்வேறு தான் இருக்கும். அதனால தான் இந்த தம்பி இம்ப்ரெஷன் நல்ல கல்வி கற்று இப்போ இருக்கிற இந்த காலத்தில் கூட இந்த தம்பி இம்ப்ரெஷனுக்கு அவ்வளோ முக்கியத்துவம் இருக்குது. ஏன்னா இதை ஃபோர்ஜரியாக ஒருத்தருக்கு பதிலா இன்னொருத்தர் போடக்கூடாது, போடவும் முடியாது. அதுதான். அப்போது ஒரு தாயின் வயிற்றில் பிறந்த இரட்டை குழந்தைகள் கூட அந்த கருவுக்கு கிடைத்த தாயின் உடலிலிருந்து வந்த சுவாசம், இரத்தம் என்ற உணவு, இதன் மூலமாக அந்த ஒரே கரு இரட்டையரில் கூட வேறுபாடு இருக்கும்ன்றார்.
ம்.
ஒரே மரம் காய்கள் கனிகள் நிறைய பறிச்சிருக்கிறோம், அதில் கூட ஒன்றுத்தில் ஒன்றுத்தில் வேறுபாடு இருக்கும்.
ம்.
ஒரே கனி ஒரு பக்கம் சூரிய ஒளி காற்று வெப்பம் நல்லா கிடச்சிருக்கும், இந்த பக்கம் நல்லா முத்தி பழுத்து டேஸ்ட்டாக இருக்கும், இந்த பக்கம் புளிப்பாக இருக்கும்.
நூற்றி பதினொன்று கொடுப்பேன்.
அப்படி ஒரு கனியிலே கூட வேறுபாடு இருக்குது அப்படின்றார். அப்போ கருவமைப்புன்றது முதல் காரணமாக இருக்குன்றது. ஒரு குழந்தை பிறக்குதுன்னா அந்த குழந்தைக்கு முதல் மூலதனம் எதுன்னா கருவமைப்பு தான்.
ம்.
அப்போ தந்தை தான் ஈருயிரும் ஒன்று சேர்த்து ஒரு கரு உருவாகுதுன்னா அந்த கருவிலேயே இரு பெற்றோர்களுடைய குணாதிசயங்கள் அப்படின்ற கேரக்டர் வந்து வந்துடுது.
ம்.
அப்போது ஒரு தாயினுடைய வயிற்றில் ஒரு கரு இருக்குதுன்னா பத்து மாதம் அது அம்மானுடைய வயிற்றுல இருக்குது. மனிதருள் வேறுபாடு ஏன் இப்போ தான் சார் தொடங்கியிருக்காரு.
Okay okay
ம் இந்த மனிதருள் வேறுபாடில் பதினாறு காரணங்கள் இருக்குது. அந்த பதினாறு காரணங்களில் முதல் காரணம் கருவமைப்பு.
ஓகே.
இந்த கருவமைப்பு அப்படின்றது எதனால் வருது அப்படின்னா, ஒரு தாய் கர்ப்பமாக இருக்கும்போது அந்த முதல் கரு ஆணினுடைய விந்துவும் பெண்ணினுடைய முட்டையும் சேர்ந்து உருவாது இல்லையா, சுக்கிலம் ஸ்ரோனிதம், அந்த இரண்டிலுமே பெற்றோருடைய அந்த தாய் தந்தனுடைய பதிவுகள் அதில் இருக்குது.
சுக்கிலம். ம்.
அப்புறம் இந்த தாயின் வயிற்றில் பத்து மாதம் இருக்கும்போது அம்மா என்னென்ன சாப்பிட்றாங்க, அம்மா என்னென்ன நினைக்கிறாங்க, அந்த குடும்ப சூழல் அவங்கள எப்படி பாதுகாத்துக்குது, இதுக்கேற்ற பதிவுகள் அந்த கருவில் அடிக்கடி உருமாறி தரமாறி அது ஒரு கேரக்டராக பில்ட் ஆகினே வருது.
ம்.
இப்போ அந்த குழந்தை பிறக்குது. பிறக்கிற அன்னைக்கு தான் சார் நமக்கு சொல்லி கொடுத்த மாதிரி அன்னைக்கு இருந்த அந்த குழந்தை பிறந்த ராசி லக்ன கிரகங்கள் இருக்குது பாருங்கள்.
கிரகநிலை.
அந்த கிரகணங்களில் அந்த ரா கிரகம் இருக்கிற தூரம் ஒன்று சொல்கிறாரு, கோணம் ஒன்று சொல்கிறாரு. தொலைவுக்கு ஏற்பவும் இந்த ஆங்கிள் கோணத்துக்கு ஏற்பவும் இந்த குழந்தையினுடைய உடலில் ஒரு விதமான ரசாயன மாற்றம் இருக்கும்.
ம்.
ஒரு குழந்தை பிறந்து ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் நாலு வருஷம் கழிச்சு இன்னொரு குழந்தை பிறக்குதுன்னா இந்த முதல் குழந்தை பிறந்தப்போ இருந்த நட்சத்திரம் இருந்த ராசி அங்கே இருக்க போகிறதில்ல, பல்லாயிரம் கோடி மைல் எங்கேயோ அது சுழண்டு சுழண்டு போயிட்டே இருக்குது. அப்போ அந்த ரெண்டாவது குழந்தை பிறக்கும்போது எந்த கிரகம் எந்த ராசி எந்த நட்சத்திரத்தில் அது பிறக்குதோ அதுக்குள்ளே இந்த அம்மாவனுடைய உடலில் ஏராளமான மனநிலை மாற்றம், ஏராளமான உடற்கூறு மாற்றம் நடந்திருக்குமா நடந்திருக்காதா, அதனால் அதனுடைய அடிப்படையிலும் இந்த குழந்தைக்கிட்ட வேறுபாடு இருக்கும்.
முதல் குழந்தை ரெண்டாவது குழந்தைன்னா கூட ஒரே தாய்க்கு பிறந்த குழந்தையா கூட அந்த குழந்தைகளில் வந்து கண்டிப்பாக உடற்கூறு அமைப்பில் அல்லது மனப்போக்கிலோ வேறுபாடு இருக்கும். ஏன் ஒரு பையன் நல்லா படிக்கிறான், ஒரு பையன் ரொம்ப மக்கா இருக்கிறான்றாங்க ஒரே வீட்டில்.
ம்.
பொண்ணு நல்லா படிக்கிறான்னு பையன் படிக்கவே மாட்டேன்றாங்க. சில வீட்டில் பையன் நல்லா படிக்கிறான், பொண்ணு வந்து படிக்கவே மாட்டேங்குது, சோம்பேறியாக இருக்குது அப்படின்ற மாதிரி. அப்போ இந்த அம்மாவுக்கு என்ன மாதிரியான சூழல் அமைந்ததோ அந்த கரு பத்து மாதம் தங்கியிருக்கும் போது கோள்கள்லேருந்து வரக்கூடிய ரசாயன கதிர்வீச்சு எந்த அளவுக்கு இன்டென்சிட்டி அடர்த்தி அதிகமாக இருந்து வந்ததோ, ஏன்னா நமக்கு சாரே சொல்லி கொடுத்துக்கிறார், சூரியனுக்கு அருகில் நீள்வட்ட பாதை சுற்றும் போது சூரியன் இங்கே இருக்குதுன்னா இங்கே கோள்கள் வந்தால் தான் உச்சம், இங்கே தூரமாக போகும்போது தான் நீச்சம்.
ஆமா.
அப்போ இங்கேருந்து வர கதிர்வீச்சில் பார்த்திங்கன்னா அந்த இன்டென்சிட்டி கம்மியாக இருக்கும். அதுவே இங்கே அருகில் அந்த கோள்கள் வரும்போது, சூரியனுக்கு அருகில் வரும்போது அது உச்சமாக இருக்கும். இப்போ அதுக்கேற்ற ரசாயனத்தன்மை அந்த தாய்க்கும் அதன் மூலம் அந்த கருவுக்கும், இப்போ டெலிவரி ஆனப்புறம் அந்த குழந்தை மீதும் அந்த கதிர்வீச்சு அப்பப்போ தினசரி தினசரி மாறினே தானே இருக்குது அப்படின்றாங்க. இதுக்கேற்ற மாதிரி மாற்றம் அடைந்து கொண்டே இருப்பது தான் அந்த கருவமைப்பு அப்படின்றது. எல்லா தாய்மார்களுக்கும் ஒரே மாதிரியான உணவு அப்படி கிடைக்கவே கிடைக்காது. கணவருடைய அரவணைப்பு எல்லா தாய்க்கும் ஒரே மாதிரி இருக்குன்னு சொல்ல முடியாது. சில பேர் தா பெண் கருவுற்றாவே நல்லா தாங்குறவங்க இருக்கிறாங்க. சில பேர் அதை கண்டுக்காமல் அது அவங்க கடமை, அவங்க பண்ணுறது, நான் அதை ஒன்றும் தலையிட வேண்டிய அவசியம் இல்லை. சில பேர் கண்டுக்காமல் இருக்கிற ஆண்களும் அப்படி இருக்கிறாங்க. அதே மாதிரி அதுதான் காரணம் அம்மா வீட்டுக்கு அமுச்சு வைக்கிறதுன்றது. அவங்க பார்த்து பார்த்து தேவையானது எல்லாமே செய்வாங்க. இங்கே இருக்கிறப்ப சில சமயம் புறக்கணிப்பு, அந்த புரிந்து கொள்ளுதலில் ஒரு சரியான அண்டர்ஸ்டாண்டிங் இல்லைன்னும் போது மாமியாரே கூட என்ன பண்ணுவாங்க, தன்னுடைய மகள் வந்தால் நல்லா கவனிக்கிற மாதிரி மருமகள் அப்படின்னு வந்திருக்கும் போது ஈவன் அவங்க கர்ப்பமானால் கூட அதை பெருசாக கொண்டாட மாட்டாங்க, அவ்வளோ கேரும் வந்து எடுத்துக்க மாட்டாங்க. இப்போ அந்த பெண்ணை என்ன நினைக்கும், நம்ம அம்மா வீட்டில் இருந்தால் நம்ம கர்ப்பமாக தான் நினச்சா எவ்வளோ சந்தோஷப்படுவாங்க, நமக்கு ஒரு நல்ல ஓய்வு கொடுப்பாங்க, ருசியானதை சத்தானதை செஞ்சு போடுவாங்க, நல்ல ஃப்ரூட்ஸ் எல்லாம் வாங்கி கொடுப்பாங்க. இங்கே வந்து அதை பெருசாக எடுத்துக்க மாட்டேன்றாங்க, கண்டுக்கவே மாட்டேன்றாங்க, எல்லா வேலையும் நம்மக்கிட்டே வாங்குறாங்க. இவ்வளோ நாள் செஞ்சேன் நல்லா இருந்தேன், இப்போ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறேன், இப்போவும் அதே மாதிரி என்னையே வேலை செய்கிறாங்க. அப்போ இந்த எண்ணமெல்லாம் போய் அந்த அம்மாவுக்கு ஒரு மன அழுத்தத்தை ஏற்படுத்தும். அது இன்டர்ன் அந்த குழந்தைக்கும் வந்து ஒரு பாதிப்பை கண்டிப்பாக வந்து ஏற்படுத்தும். ஆக கருவமைப்பின் காரணமாக மனிதருள் வேறுபாடு இருக்கிறது.
வேறுபாடு இருக்கிறது.
ரெண்டாவது பார்த்திங்கன்னா உணவு வகை. நம்ம ஏற்கனவே காயகல்பத்தில் ஐந்தில் அளவு முறையில் ரஜோகுணத்தை தர மாமிச உணவு, தாமச குணத்தை தருகின்ற மந்த குணம், பூமிக்கு அடியில் விளையிற காய்கறி கிழங்கு, பழைச குப்பையில் போட்டால் மனசு வராமல் சூடு பண்ணி சூடு பண்ணி வச்சு சாப்பிட்றது, அந்த அதனால் வரக்கூடிய மந்தத்தன்மை. சத்துவ குணம், நல்ல காய்கறிகள், நல்ல ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற பழங்கள், நல்ல இயற்கை உணவு என்று சொல்லக்கூடிய வெஜிடேரியன் ஃபுட்டு, இதை கூட அரை வயிறு உணவு.
கால் பாகம் நீர், கால் பாகம் காற்றுக்குன்னு விட்டுட்டு இந்த மாதிரி நம்ம சாப்பிட்டுட்டு வரும்போது அந்த உணவுக்கு நல்ல ஒரு ரசாயனத்தன்மை உடம்புல உருவாகும். இதுவே அளவு மீறி மீறி முறை மாறி நிறைய ரஜோகுணத்தை தரக்கூடிய நான்வெஜ் விரும்பி சாப்பிட்றது, தெருவோர கடைகளில் கலர்ஃபுல்லாக விற்குது விளம்பரத்துக்காக, அதை போய் ஆசைப்பட்டு பட்டு சாப்பிட்றது அப்படின்னும் போது அதில் இருக்கிற ப்ரிசர்வேட்டிவ்ஸ், அதில் இருக்கிற ரசாயனங்கள் மூலமாக இவங்களுடைய உணவுத்தன்மை பாதிக்கப்பட்டு அந்த உடல் ஒரு வகையான ரசாயன மாற்றத்தை உண்டாக்கி காலப்போக்கில் நோய் இவங்களை சீக்கிரமாக தாக்குவதற்கு இவங்கக்கிட்ட இருக்கிற உணவு பழக்கம் கூட ஒரு காரணமாக இருக்கிறது. ஆகவே உண்ணும் உணவின் அடிப்படையில் மக்கள் வேறுபடுகிறார்கள். மூணாவது காலம். காலம் பார்த்திங்கன்னா ஆதி காலத்தில் நம்ம படிக்கும்போது வரலாற்றினுடைய துவக்கத்தில் கற்காலம், கற்களையே ஆயுதமாக பயன்படுத்தினாங்க விலங்கை வேட்டையாடுறதுக்கு. இப்போ இருக்கிற ஏகே ஃபார்ட்டி செவனெல்லாம் ஒரு ரெண்டு நூற்றாண்டு மூணு நூற்றாண்டு தான். அப்போ கற்களே தான், கூர்மையான கற்களை கொண்டு தான் நிலத்தையும் தோண்டுவாங்க, கிழங்கையும் தோண்டுவாங்க, விலங்குகளை வேட்டையாடுறதுக்கும் கற்களே தான் பயன்படுத்தினாங்க. அதுக்கப்புறம் செம்பு பயன் கண்டுபிடிச்சி, உலோகங்கள் கண்டுபிடிச்சி, அப்புறம் வண்டி சக்கரம் கண்டுபிடிச்ச பின்னாடி தான் போக்குவரத்தெல்லாம் வந்தது. அதுக்கு முன்னே அப்படி அப்படியே ஒரு ஒரு இடத்துலையே தான் குத்தனம் இருந்தாங்க. இப்போ அந்த காலத்தில் அவங்களுக்கு இருந்த சூழ்நிலையில் அவங்க அறிவு எப்படி இருந்துச்சுன்னா, இப்போ இருக்கிற அறிவுக்கு கம்பேர் பண்ணால் அவங்க அறிவில் குறைந்திருந்தார்கள்னு நம்ம சொல்லலாம். ஆனால் அந்த காலத்துக்கு அந்த அறிவு அவங்களுக்கு வசதி. ஏன் அப்படின்னா முதல் முதலில் பயிர் தொழில் தொடங்கினது தான் அவங்கள வந்து நாடோடிலேருந்து புறந்தள்ளிட்டு ஒரு இடத்துல நிலையான வாழ்க்கையை வாழ்வதற்கே அந்த பயிர்த்தொழில் தான் அவங்க சப்போர்ட் பண்ணுச்சு.
ம்.
அப்போ பயிர்த்தொழிலை கண்டுபிடிச்சதே அவங்க தானே, சக்கரம் கண்டுபிடிச்சதும் அவங்க தானே. அதே மாதிரி இயற்கையாக பச்சையாக சாப்பிட்டு இந்த உணவை குளிருக்காக நெருப்புக்காக அனல் போக்க மூட்டி குளிர் காஞ்சு நிற்கும் போது தவறி அவங்க கையில் இருக்கிற சாப்பிட்டு அந்த ஒரு பச்சை இறைச்சி நெருப்பில் உளுந்துடுச்சு.
வேக வச்சு சமைச்சு சாப்பிடு.
உளுந்துட்டு அவங்க அப்படியே விட்டுறல, எடுத்து சுத்தம் பண்ணி ஊதி சாப்பிட்டாங்க. அடாடா இது ரொம்ப டேஸ்டாகுது, அப்போ இந்த மாதிரி நெருப்பில் சுட்டு பயன்படுத்தி சாப்பிட்டாங்க இது தனி டேஸ்டாகுது அப்படின்ட்டு தான் அதுக்கப்புறமா தான் அவங்க சமையலுக்கு நெருப்பை பயன்படுத்தினாங்க. அதுக்கு முன்னாடி விலங்குகளோடு விலங்காக இலை தலையை அடைய அடைஞ்சிக்கிட்டு பச்சையாக இருக்கிற மாமிசமையும் சாப்பிட்டுக்கிட்டு அப்படி தான் இருந்தாங்க அந்த காலம். இப்போ வந்து கம்ப்யூட்டர் யுகம், கணிப்பொறி யுகம்ன்றோம். இப்போ வந்து அறிவினுடைய தரம், அறிவாற்று தரம் பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்குது. அப்போ பத்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னே மனுஷன் எப்படி இருந்தான்னு இப்போ இருக்கிறவங்க சொல்லும்போது அறிவில் குறைந்திருப்பாங்க தான் நம்புவாங்க. அப்போ இருக்கிறவங்களுக்கு இப்போ அப்படி ஒரு அறிவுள்ள ஒரு சமுதாயம் வரப்போகுது அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு அவங்க நம்புறதுக்கு அவங்க தயாராக இல்லை. அப்போ அந்தந்த சூழ்நிலை காலத்துக்கு ஏற்ப தான் அந்த அறிவு அப்படின்றது வளரும். இப்போ இதில் ஒரு பாயிண்ட் நமக்கே தெரியும். நாம் டிகிரி படிக்கும்போது படித்த போர்ஷனை இப்போ ஹைஸ்கூல் படிக்கும்போதே படிக்கிறாங்க பிள்ளைங்க. ஏன்னா பத்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை அறிவு ரெட்டிக்குதுன்றாங்க. அப்போ ஐக்யூ அதிகரிக்குது. நமக்கு இந்த மொபைல் ஃபோனில் தெரியாத விஷயங்களை சின்ன பிள்ளைங்க வாண்டக நோண்டுதா இல்லையா?
கண்டிப்பாக.
மூணுலேருந்து அஞ்சு வயசு பையன் ஒரு ஆப்பை உருவாக்கி எவ்வளோ பாராட்டு புகழும் வாங்குறான் இல்லைங்களா?
ம் ம். ஒரு பொண்ணு, சின்ன பொண்ணு, நான் எட்டு வயசு ஏழு வயசோ இருபத்தோரு சர்டிஃபிகேட் வாங்கி எதோ வாங்கி பேட்டி கொடுத்துருக்கு.
பார்க்குறோமா இல்லையா? ஆ ம் ஆ பேட்டி கொடுக்குது.
அதே மாதிரி ஃபாரினில் மூணு வயசுலேருந்து அஞ்சு வயசுக்குள்ள ஒரு பையன் எந்த சந்து பொந்துனாலும் காரை அவ்வளோ அழகாக ஓட்டுறான்.
ம்.
சின்ன பையன் எந்த கார் கொடுத்தாலும் சரி அவன் ஸ்டீரிங்கை பிடிச்சிக்கிட்டு அப்படி ஆக்சிடெண்ட்டே இல்லாமல் புது இடம்னா கூட அவன் கார் ஓட்டுறான் அப்படின்றாங்க. அப்போ அந்த ஜீன் வந்து எப்படி வந்திருக்கும்?
பதிவு
ம். அடுத்தது மனிதர் வேறுபடுவது தேசம். தேசம்னா அவங்க பிறந்து வாழ்ந்து வருகிற அந்த சீதோஷ்ணம் தான் தேசம், நாடு, கண்ட்ரின்றது. நம்ம திபெத்து, நேபாளிஸு இந்த வேலைக்காக வராங்களே நார்த் இந்தியாவிலேருந்து, அவங்களெல்லாம் பார்க்கும்போது நம்ம சொல்லிடுறோம் இவங்கெல்லாம் வட இந்தியர்ப்பா அப்படின்றோம், இவங்கெல்லாம் ஜப்பானியர், அந்த நீக்ரோக்கள் மாதிரி கருப்பாக முடி முள்ளு முள்ளாவோ இல்லை சுருட்டை சுருட்டையாக வந்தால் இவங்கெல்லாம் ஆஃப்ரிக்காவில் இருக்கிற நீக்ரோக்கள்.
ம்.
இப்போ நம்மளை பார்த்தாவே யாருமே பிற மாநிலத்துக்கு போனால் நல்லா இவங்கெல்லாம் தமிழ்நாட்டு ஆளுன்னு தெரிஞ்சு கண்டுட்ட
கர்நாடகாவில் போய் நின்னோம்னா பார்த்தோன்னே தமிழ்நாடுன்னு சொல்லிடுவோம்.
பார்த்தாவே இது தமிழ்நாடு ஆ
அதே மாதிரி சென்னையில் போய் நின்னா இவன் ஊர் பக்கம் வந்துக்கிறாங்க கரெக்டாக தெரிஞ்சிடும்.
கரெக்டாக தெரிஞ்சுக்குவாங்க. அப்போ நம்ம சிஎம்சி பக்கம் போனோம்னா ஹாஸ்பிட்டலில் அவங்கெல்லாம் வாடகை எடுத்து தங்கியிருக்கிற வீடு பேரி சுப்பிரமணிய சுவாமி கோயில் ஸ்ட்ரீட்டுன்னு காந்தி நகரில் இருக்குது. ஒரு மாதம், ஆறு மாதம், ஒரு வருடம்னா கூட வாடகைக்கு அங்கே ரூம் எடுத்து தங்கி பேஷண்ட்டு நல்லா குணமான அப்புறம் தான் ஊருக்கே போகிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு இங்கே மருத்துவ வசதி இங்கே இருக்கிற மாதிரி ஸ்டாண்டர்டாக அவங்க இடத்துல இல்லைன்றாங்க. நார்த்தில் ஜார்க்கண்ட்லேருந்து வராங்க, பீகார்லேருந்து வராங்க, அந்த மாதிரி. இப்போ அந்த ஆளுங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சோப்பு வளையலும் வெள்ளை வளையலும் அந்த லேடிஸ் எல்லாரும் போட்டுனுக்குறாங்க.
ஊரில் இப்போ ஸ்கூல்ல இருந்து திருப்பதி போனால் பார்த்தீங்கன்னா தெரியும்.
ஆமாம், ஆ போட்டுனுக்குறாங்க. அப்போது அந்தந்த காலம் தேசம் என்று சொல்லக்கூடிய வகையில் அந்தந்த மக்களுக்கு அங்கே நிலவுகிற சீதோஷத்தினுடைய அடிப்படையில் அங்கே என்ன உணவு விளையுதோ அதை சாப்பிட்டுட்டு அவங்களுடைய அறிவில், அவங்களுடைய கலாச்சாரத்தில், பண்பாட்டில் வேறுபாடு இருக்குதுன்றது தான் காலம் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியது. அடுத்தது கல்வி. கொஞ்சம் முன்ன சொன்ன மாதிரி கல்வினால் மனிதருக்குள் எப்படி வேறுபாடு வருது? இப்போ சார் வந்து ஜோதிடத்தில் எக்ஸ்பர்ட்டு, அப்போ அவர் அந்த கல்வியில் வந்து ஒரு உச்சத்தை தொட்டிருக்கிறாரு. இப்போ நீங்கள் வந்து உங்களுடைய எந்திரத்துறை, இப்போ கொஞ்சம் முன்ன கூட சொல்லியிருந்தீங்க அந்த நிறைய நேருக்கிட்ட ஒரு வெல்டிங் பட்டறை இருக்குன்னு. இப்போ அது சார்ந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு தான் தெரியும், புரியுதுங்களா? சில பேர் அந்த கல்வியில் இன்றைக்கி எவ்வளவோ இருக்குது. சுவாமிஜி சொல்கிறது தொழில் கல்வி, எழுத்தறிவு, பண்பாட்டு கல்வி அப்படின்னு மூணு கல்வியை பிரித்து சொல்லுவார். ஆரம்பத்தில் எழுத்தறிவு எல்லாருக்குமே உயர்கல்விக்கு ஒரு பேஸ், எழுத படிக்க தெரியணும், அதுக்காக எழுத்தறிவு. ரெண்டாவது பார்த்தா தொழில் அறிவு. இப்போ ஜோதிடத்துக்காக படித்தா அந்த தொழில், அந்த வருமானம். இப்போ டீச்சர்னால் அதுக்காக ஒரு டிப்ளமா படித்து டிடிஎட்டு எலிமெண்ட்ரி ஸ்கூல் டீச்சர், ஒரு டிகிரி படிச்சுட்டு ஒரு பிஎட் படித்தா ஹை ஸ்கூல் டீச்சர், பிஜி படிச்சுட்டு பிஎட் படித்தா ஒரு ஹையர் செகண்டரி டீச்சர், அதுவே எம்ஃபில் பிஹெச்டி படித்தா கல்லூரியில் விரிவுரையாளர். அதே மாதிரி மருத்துவர், கம்ப்யூட்டர் எக்ஸ்பர்ட்டு, ஐடிஐ, பாலிடெக்னிக்கு, எவ்வளவோ நர்ஸு, டாக்டர் அப்படின்னு நிறைய வந்து பிரிவு இருக்குது. அவங்க கற்ற கல்வியினுடைய அடிப்படையில் அந்த மனிதருள் வேறுபாடு இருக்குது. நமக்கு ஒரு வேலை ஆகுன்னா இன்னார கூப்பிடுங்க, அவங்களால இது ஆகும்.
இப்போது நம்ம வீட்டில் யாருக்கும் உடம்பு சரியில்லை, பக்கத்தில் நியர்பை யார் நர்ஸுக்கிறாங்க, யார் டாக்டர் இருக்கிறாங்க, அவங்க மேலே தான் நம்ம மனசு போகும். ஒரு டீச்சரை கூட்டின்னு வந்து ஒரு நோயாளி குணமாக்கணும்னா முடியுமா?
புத்தி தான் சொல்லுவான், ஏன் இதை சாப்பிட்டீங்க, இப்படி பண்ணிருக்க கூடாது, நீங்கள் அதுக்குள்ள போயிடுவான்.
ஆமாம். அப்போ ஒவ்வொருவரும் அவர்கள் கற்ற கல்வியினுடைய அடிப்படையில் வேறுபட்டிருக்கிறாங்க. இப்போ எழுத்தறிவு சொல்லிட்டேன், தொழிலறிவு சொல்லிட்டேன். சுவாமிஜி மட்டும்தான் பண்பாட்டு கல்வி அப்படின்னு ஒரு அறிவை சொல்கிறாரு. இந்த பண்பாட்டு கல்வி பரம்பரை பரம்பரையாக வீட்டில் பெற்றோர்கள் மூலம்தான் குழந்தைகளுக்கு சொல்லித்தரப்படுது அப்படின்றாரு. அப்போ சின்ன வயசுலேயே ஒரு குழந்தைய மோல்டு பண்ணும்போது அந்த ஒன்று ஒன்றரை ரெண்டு ரெண்டரை வயசுலேருந்தே நல்ல நல்ல விஷயங்களை சொல்லி கொடுத்துட்டே வந்தால் பின்னாடி அது பசுமரத்தாணி போல் அதனுடைய மனசில் பதிஞ்சிடும். அதன்படி அதனுடைய வாழ்க்கை இருக்கும். அது ஒரு தப்பு பண்ணது, செய்யக்கூடாததை செய்யுதுன்னா அதை கண்டும் காணாமவோ அல்லது அதை தட்டி கொடுத்து அதை அப்படியே வளர்த்துட்டோம்னா நம்ம செய்கிறது எல்லாமே ரைட்டு அப்படின்ற ஒரு மென்டாலிட்டி அதுக்கு போயிடும்.
அப்படின்னு நினச்சி
அப்போ தவறையே நம்ம செய்கிறது நல்லது தான், நம்மளை கேட்க மாட்டாங்கோ, இப்படி வந்து வளருவாங்க.
அப்படியே நம்ம செஞ்சாலும் நம்மளை கேட்க மாட்டாங்க.
அதனால் பண்பாட்டு கல்வி பாரம்பரிய பாரம்பரியமாக குடும்பத்திலிருந்து தான் குழந்தைங்களுக்கு போகுது. அந்த கல்வி பேஸாக இருந்தால் தான் அப்புறம் பள்ளியில் போய் கொடுக்குற கல்வி அதுக்கு சப்போர்ட் பண்ணும். அதனால் இந்த பண்பாட்டு கல்வியை பெற்றோர்கள் தான் நல்லது கெட்டது எது எதுன்னு சொல்லி எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது அப்படின்னு ஒரு மாரல் இன்ஸ்ட்ரக்ஷன், மாரல் நீதி போதனை அதெல்லாம் வீட்டில் கொடுப்பாங்க. அதுதான் பண்பாட்டு கல்வின்றார். ஏன் அதை பண்பாட்டு கல்வின்றாங்கன்னா, ஒரு குழந்தை வளர்ந்து பெரியவங்களாக இருக்கும்போது அது செய்கிற செயல்பாடு உலக சூழ்நிலையில் அது போகிற இடத்துல இருக்கிறவங்களும் அவங்கவுங்க கண்ணோட்டத்தோடு பார்க்கும்போது அவங்க ஜட்ஜ்மெண்ட் பண்ணுறாங்க, ஓ இந்த குழந்தைய நல்லா வளர்த்துக்கிறாங்க. ஏன்னா எடுத்த ஒரு பொருளை திரும்பி கரெக்டாக கொண்டு போய் அங்கேயே வைக்கிது. சில குழந்தைங்க பார்த்திங்கன்னா எங்கே விளையாடுதோ அங்கேயே விட்டுட்டு அப்படியே ஓடியாந்துருவாங்க. தினம் தினம் பென்சிலு, தினம் தினம் ரப்பரு, தினம் தினம் ஷூ சாக்ஸு புதுசு புதுசாக வாங்கி வாங்கி தர பெற்றோர் இருக்கிறாங்க. ஏன்னா ஒரு நாள் இல்லாத ஸ்கூலில் தொலைச்சிட்டு வந்துடுறது, ஒரு நாள் இல்லாத பேனா இல்லை பென்சில்லாம் தினம் தினம் வீட்டில் கேட்டுனே போவாங்க. அப்போ அந்த பொருளினுடைய பயன்பாடு சரியாக சொல்லித்தராததுனால ஒரு கேர்லெஸ்ஸாக கிளாஸில் கண்ட இடத்துல போட்டுட்டு அப்படி வராங்க. அதுதான் பொறுப்பின்மை.
பொறுப்பின்மை
அந்த பண்பாட்டு கல்வி சரியாக அவங்களுக்கு கொடுக்கல. அடுத்தது வந்து தொழில். தொழில் தான் வந்து ஒருத்தர் தன்னுடைய காலில் சொந்த காலில் நிற்கிறதுக்கே உதவுது. அப்போ எந்த தொழில் அவங்க வருமானத்துக்காக பயன்படுத்தி அதில் மேம்பாடு அடைந்திருக்கிறாங்களோ அந்த தொழில் அடிப்படையில் ஒருவர் ஒருவரிடமிருந்து வேறுபட்டு இருக்கிறார். அப்போ மனிதரில் வேறுபாடு இருக்கிறதுக்கு காரணம் செய்யும் தொழில் ஒரு காரணம். அடுத்தது பார்த்திங்கன்னா அரசாங்கம். இப்போ நம்ம நாடு எடுத்துக்கிட்டால் உலகிலேயே மிகப்பெரிய ஜனநாயக நாடு. இவ்வளோ பெரிய ஜனநாயக நாடு, இவ்வளோ பெரிய போலிங்கு எலெக்ஷனுங்கிற நாடு உலகத்தில் வேறு எதுவுமே கிடையாது. இப்போ சுவிட்சர்லாந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா எலெக்ஷனுக்கு பொதுமக்கள் எல்லாரையும் ஒரு கல்யாண மண்டபத்தில் கூப்பிட்டுட்டு இவங்க தாங்க வாக்காளர், இவங்களுக்கு ஓட்டு போகிறவங்களாம் கை தூக்குங்கன்னு கை தூக்கியே தேர்ந்தெடுத்துருவாங்க. நம்ம ஸ்கூல் லீடர்லாம் தேர்ந்தெடுக்கிற மாதிரி.
இருக்கு.
இப்போது கம்யூனிஸ்ட் நாடு இருக்குது, ரஷ்யா, சீனா இருக்குது. அங்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஆட்சி முறை வேறு மாதிரி இருக்குது. அங்கே எல்லாருக்கும் எல்லாம். இங்கே அப்படி இல்லை. முதலாளித்துவம் அதே மாதிரி அடிமட்டத்தார் அப்படின்ற மாதிரி என்ன பாகுபாடு இருக்குது.
இன்னொன்று எடுத்தோம்னா பொருள் எடுப்புலேயே குரல் ஒலி எது ஜாஸ்தியாகுதோ அதை வச்சு தேர்ந்தெடுத்துருவாங்க.
ஆ ஆமாம் ஆமாம், அதை வச்சு தேர்ந்தெடுப்பாங்க. அப்போது ஒவ்வொரு நாட்டு மக்களும் தாங்கள் எந்த கட்சியினுடைய அடிப்படையில் ஆளப்படுகிறோமோ அதுக்கேற்ற மாதிரி அந்த அரசாங்கத்துக்கு ஏற்ற வகையில் மக்கள்கிட்ட வேறுபாடு இருக்குது. அன்னைக்கு ஹிட்லரும் முசோலினியும் இருந்தாங்க, அவங்க சர்வாதிகார ஆட்சி செஞ்சாங்க. மனிதருக்கு எதனா சுதந்திரம் இருந்தான்னா இல்லை, சிறைவாசம்தான். இது சரியில்லை, எங்களுக்கு வேறு ஒரு உரிமை வேணும்னு பேசினாவே துப்பாக்கியை சுட்டுடுவாங்க ஹிட்லர் காலத்தில், முசோலினி காலத்தில்.
பக்கத்து வீட்டுக்காரங்க சொன்னால் கூட தெரிஞ்சுன்னா தூக்கி உள்ள போடுவாங்க.
தெரிஞ்சா தூக்கி உள்ளே போட்டுருவாங்க. ஆனால் ஜனநாயக நாட்டில் எவ்வளோ சுதந்திரம் நம்ம கொடுத்துக்கிறாங்க. ஏன்னா நம்ம தான் வந்து ஆட்சியாளர் திட்டலாம், எல்லா சகல உரிமையும் இருக்குது நம்ம நாட்டில் தான்.
இன்னைக்கு இன்னைக்கு எடப்பாடியை திட்டலாம், ஸ்டாலினை திட்டலாம், எல்லாரும் திட்டலாம்.
ஆனால் அந்த அதிக உரிமையை தான் நம்முடைய அழிவுக்கும் காரணமாக்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம்.
அதிக சுதந்திரம் அதிக ஆபத்து.
ஆபத்து ஆபத்து. ம். இப்போது நான் இந்தியா சுதந்திரம் அடையத்துக்கு முன்னே காலனி ஆதிக்கம், கொஞ்சம் இந்திய நாடுகள் பாண்டிச்சேரி எல்லாம் பிரெஞ்சுக்காரர்கிட்ட இருந்துச்சு, காரைக்கால் அதெல்லாம். கொஞ்சம் இந்திய பகுதியெல்லாம் ஆங்கிலேயர்கிட்ட இருந்துச்சு, கொஞ்சம் இந்திய பகுதி டென்மார்க் நாட்டினர்கிட்ட இருந்துச்சு, கொஞ்சம் இந்திய பகுதி ஸ்பெயின் நாட்டினர்கிட்ட இருந்துச்சு.
கூறு போட்ட மாதிரி இருந்துச்சு.
கூறு போட்ட மாதிரி அவங்க அங்கேருந்து இங்கே என்ன கைட் பண்ணுறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி தான் இங்கே இருக்கிற மக்களை வந்து அவங்க ஆட்சி செய்துட்டு இருந்தாங்க. அதனால் அரசாங்கம் எந்த வழியில் மக்களை வழிப்படுத்துதோ அதுக்கேற்ற வகையில் உலக மக்களிடையே ஆட்சி முறை வேறுபாடு காரணமாக மக்களிடமும் அந்த வேறுபாடு இருக்குது.
இப்போ பாண்டிச்சேரி ஆக்சுவலாக நம்ம.